விஜய சம கடுப்பாக்கியிருக்க சீமான். டேய் தம்பி, நான் முதல்வர், நீ துணை முதல்வர், சரியா? விஜய் கிட்ட சீமான் மடங்கி போகிற விவகாரம் தான் தமிழக அரசியல்ல தெரி பஞ்சாயத்தா மாறி போயிருக்கு. இந்த நிலையில ரெண்டு பேருமே சேர்ந்து கூட்டணி அமைப்போம், வெற்றி பெற்றதுமே நான் முதல்வர் நீ துணை முதல்வர் அப்படின்னு சீமான் தரப்பு சொல்லி இருக்கிறதாவும், இது விஜயோட கவனத்துக்கு போக அவர் ரொம்ப காண்டா இருக்கிறதாவும் தகவல்லாம் வந்துட்டே இருக்கு. இந்த நிலையில நாம் தமிழர் கட்சியோட தொண்டர்களை விஜயோட கூட்டணி வைக்கிறத தொடர்ந்து வெறுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி பேசுறவங்க, இந்த பதினாலு வருஷ தேர்தல்கள்ல தோல்வியை தவிர வேற எதையுமே நாங்க பார்க்கல. ஆனாலும் அண்ணனோட பின்னால அணிவகுத்து நிக்க ஒரே காரணம் அவரோட கொள்கை பிடிப்பு மட்டும்தான். அதே அவர் சேதப்படுதுன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? இப்போ எங்க அண்ணன் சீமான கூட்டத்துல கையை பிடிச்சு எடுத்து உரிமையா பேசுவோம். ஆனா தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வச்சுட்டா பவுன்சர் சூட நடக்கிற விஜயோட இவரும் நடப்பாரு. சீமான நெருங்கி முக்கிய தகவல்களை கூட எங்களாலேயோ ரெண்டாம் நிலை நிர்வாகிகளாலேயோ கூட சொல்ல முடியாது. இது எங்க கட்சியோட ஜனநாயகத்தை படுகொலை பண்ணிடும். இதெல்லாம் விட கட்சியோட கொள்கை செதஞ்சே போகும். வறுமையில துவங்கி கல்வி கட்டண உயர்வு வரைக்கும் நான் முதல்வரானா இதையெல்லாம் ஒழிப்பேன் அப்படின்னு முழங்குற சீமானை நம்பி நிக்கிறோம். ஆனா அவர் இப்ப விஜய்க்கு வெயிட் பண்றது சரியா? விஜயோட கூட்டணி வச்சு ஜெயிச்சாலும் நிச்சயமா விஜய் தானே சிஎம் ஆக நினைப்பாரு. அவர் கட்சியும் அதைத்தானே வலியுறுத்தும். அப்படின்னா எங்க கட்சியோட இத்தனை வருஷ தவமும் எங்களுக்கு ஓட்டு போடுற பல லட்சம் மக்களோட நம்பிக்கை என்ன ஆகுறது? முதல்வராகிற விஜய் பலவித அரசியல் அழுத்தங்களால எங்களோட கொள்கைக்கு எதிரான முடிவெடுக்கிறதுப்போ நிலைமை என்ன ஆகும்? தமிழகம் மறுபடியும் சீரழிவுல சிக்கும். ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சு ஜெயிச்சதுக்கு அப்புறமா சண்டை போட்டு அழிஞ்ச தேமுதிகவோட நிலை ஆயிடும். அது மட்டும் இல்லாம விஜய் பொது வெளியில மக்களுக்காக என்ன போராடிட்டாரு, சிறை கண்டுட்டாரு, வேர்வை சிந்திட்டாரு. முதல்ல களத்துக்கு வந்து மக்களுக்காக சுயநலம் இல்லாம போராடட்டும், அப்புறம் அவரை தாராளமா நம்பட்டும் எங்க அண்ணன். அதனால தமிழ்நாட்டுக்கும் எங்களுக்கும் தேவை தனிச்சு ஜெயிச்சு முதல்வராகிற சீமானதான். அந்த வெற்றி கிடைக்கிற வரைக்கும் தோக்க நாங்க ரெடி அப்படின்னு பொங்கியிருக்காங்க. இந்த நிலையில சீமானுக்கு பக்கத்துல இருக்கிற நிர்வாகிகளோட பேச்சு வேற மாதிரி இருக்கு. அவங்க அதே மாதிரி தான் அண்ணனுக்கும். விஜயா மாநாடுக்கு கூப்பிட்டா போவாரு, அதுக்கப்புறமா நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி அமைக்க விருப்பப்பட்டு விஜய முன் வந்து பேசினா நிச்சயமா அண்ணன் அதை கவனத்துல எடுக்க வாய்ப்பு இருக்கு. காரணம், காசு வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடாதுங்கிறதுல துவங்கி அண்ணனோட பல அரசியல் கொள்கைகள் தான் தம்பியோட கொள்கைகளும். அதனால விஜயோட அண்ணன் கூட்டணி முடிவை ஏத்துக்கிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஆனா அதே சமயத்துல ஒரு போதும் எங்களோட சித்தாந்தம் அண்ட் மக்களுக்கான நன்மைகள்ல சமரசம் செய்ய மாட்டாரு சீமான். திமுக அதிமுக அப்படின்னு ரெண்டு பெரிய கட்சிகள் வழிய வந்து கூட்டணிக்கு கூப்பிட்டாங்க. ஆனா அண்ணன் ஏக்கல. காரணம், அவங்களோட ஆட்சி சீரழிவுகளை நெஞ்சுரத்தோட எதிர்க்கவர் தான் அண்ணன். ஆனா விஜய் அரசியலுக்கு புதுசா வரவர், மக்களுக்கான அரசியல் செய்யறதா நம்பிக்கை தந்திருக்காரு. அந்த அடிப்படையிலையும் ரொம்ப காலமா விஜய நெருங்கி கவனிச்சவர் அப்படின்ற அடிப்படையிலையும் அண்ணன் இந்த கூட்டணியை ஏத்திருந்திருக்கலாம். கூட்டணி ஜெயிக்கிற பட்சத்துல முதல்வர் நிச்சயமா அண்ணன் தான், துணை முதல்வர் பதவியை தம்பி விஜய்க்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் தான் விஜயோட கவனத்துக்கு போக அவர் செம காண்டாயிருக்காராம். போச்சுடா.